உங்களுக்கு வாங்கிட்டு கீழே போகணும்னு நினச்சி வந்திருக்கிறீங்க.
பார்த்தீங்களா இப்படி பேசுறது பார்த்தீங்களா?
அது நீங்கள் தப்புண்ணா நீங்கள் செய்கிறது.
இப்படியெல்லாம் பேசுங்கண்ணா.
ஆ நீங்கள் டேஸ்ட்டு பார்க்க ஏங்க வருஷம் முந்நூறு வருஷமாக இதில் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கேன், சரியா?
நல்லா இல்லைன்னா நான் வாங்க, நான் நல்லா இல்லைன்னா நான் நான் நிறைய டைம் உங்ககிட்ட உங்கள் உங்ககிட்ட நிறைய டைம் நான் வாங்கியிருக்கேன், சரிங்களா? இப்படி பேசாதீங்க.
அப்புறம் நீங்கள் தெரிஞ்சு நீங்கள் இப்படி சொல்லக்கூடாதுல்ல.
இன்னைக்கு நல்லா இல்லைன்னா நான் அன்னைக்கு நல்லா இல்லை, அதனால வாங்கி வீசினேன், அதனால சொல்கிறேன்.
ஆ சரி. ம் நீங்கள் வாங்கவே வேண்டாம், நீங்கள் வீசையும் வேண்டாம், வாங்கவும் வேண்டாம்.
மயிர் போல கிடைக்காது. கேட்டு தானே பார்க்குறேன். எத்தனை ரூபாய்க்கு?
ஆ சுண்டல் எவ்வளோண்ணா?
இருபது ரூபா
ஆ சுண்டல் உனக்குடா?
மணி வேணும். இதே பதினொரு மணிக்கு போனால் இங்கேயே கிடைக்கும்டா.
ஆ ரெண்டு சுண்டல் சாப்பிட.
தரேன்.
ம்.
பதினொரு மணிக்கு போனோம்னா இங்கேயே கிடைக்கும். நம்ம இதுக்கிட்ட மைதானத்துக்கிட்ட.
முடிஞ்சு இப்போ தான் பண்ணேன்.
ஆமாம், நந்தவனத்துக்கிட்ட. நந்தவனம்.
ம் சூடாகிட்டு.
ஏய் நான் வாங்கி தரேன் மாரி. ஆனால் நந்தவனத்துக்கிட்ட ஜமாப்காரங்க வீட்டு தான் விற்கிறாங்க. ரகுன்னு ஒரு பையன் இருப்பான். முடிஞ்சா எத்தனை ரூபாய்க்கு வேணும்னு மட்டும் முதல்ல கேட்டு சொல்லு. ஆ ஆ யார் யார் யாரா இருக்கு? ஆ உனக்கு அவனுக்கு தான் நூற்றம்பது ரூபாய்க்கா? அண்ணா இது கொஞ்சம் போங்க. ம் ம் சரி. எவ்வளோ ரூபாய்க்கு வேணுமாம்மா? எங்கே இருக்க?
ரெண்டு சாப்பிட்றீங்களா?
வரேன்.
ஆ ரெண்டு சாப்பிட கொடுத்துருங்க.
என்ன பொறி வாங்கியிருக்கேன் நம்ம கோயில்கிட்ட. இந்த வரேன் வரேன். ஏய் பன்னெண்டாயிரம் ரூபா. மூஞ்சி மாதிரி ரூபா உடச்சு விட்டுருவேன். சத்தியமாக சொல்கிறேன், கடுப்பாயிரும் ஃபுல்லா. நான் வரேண்ணா.
வாங்க.
ஏய்.
சூடாக இருக்காதே. ஏ தண்ணி காலி ஆயிடுச்சா?
ம்.
தண்ணி ஊற்றினேன். ஆ சூடு கம்மியாகும்.
இந்தா பிடிச்சிக்கோ.